இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். கருவேப்பிலையை வச்சு இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முடியெல்லாம் நொடியில் நல்லா கரு கருன்னு மாறிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா 2 மாதத்துக்கு உங்கள் ஹேர்லேருந்து சுத்தமாக போகவே போகாது. வெள்ளை முடியெல்லாம் நல்லா கருப்பாகவே சேஞ்ச் ஆகிருக்கும். மாதக்கணக்கில் உங்கள் முடி நல்லா கருப்பாகவே இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இது கூட என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பீட்ரூட் தான் எடுத்திருக்கோம். இந்த பீட்ரூட்டை மேல் பகுதியை நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த பீட்ரூட்டை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அடிப்பகுதியை நம்ம கட் பண்ணிக்கலாம். தோல் வந்து எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம பீட்ரூட்டை மட்டும் கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ பெரிய பீட்ரூட் நமக்கு தேவையில்லை. அதனால் பாதியை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா இது பெரிய பீட்ரூட்டாக இருக்குது. அதனால் நான் பாதி அளவு மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குது. அதனால் இந்த பீட்ரூட் அப்படியே இருக்கட்டும், இதை எடுத்துடலாம். அடுத்து வந்து இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கேரட் தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த கேரட்டையும் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஹேருக்கு ரொம்ப நல்லது. அதேமாரி நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம ஒரு கேரட் எடுத்திங்கன்னா போதும். பெரிய கேரட்டாக இருந்தால், சின்ன கேரட்டாக இருந்தால் ரெண்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த ஆலோவேராவை நம்ம மேல் பகுதியும் கீழ் பகுதியும் கட் பண்ணிவிட்டு சைடில் உள்ள முள்ளை மட்டும் எடுத்துருங்க. கண்டிப்பாக நீங்கள் முள்ளை எடுத்துகிட்டு தான் இதில் வந்து ஆட் பண்ணணும். இப்போ இதில் வந்து நம்ம அப்படியே ஃபுல்லாகவே அப்படியே கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ ஆலோவேராவே நம்ம சேர்த்தாச்சு. இது கூடவே வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னா கருவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலை இல்லாமல் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண முடியாது. அதனால் இந்த கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம முடியை நல்லா கரு கருன்னு வச்சுக்கணும்னா கண்டிப்பாக கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணியே ஆகணும். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் அரைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை இப்படியே பயன்படுத்துகிறா இருந்தாலும் பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம தலையில் வந்து திப்பி திப்பியாக ஒட்டும். அதனால நம்ம இதை வந்து வடிகட்டிக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இருக்கிறத அப்படியே நம்ம வடிகட்டிக்கலாம். எக்ஸஸாக வாட்டர்லாம் ஆட் பண்ண வேண்டாம். பாருங்கள் கலர் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்ல ஒரு கலர் கிடைக்கும். கருவேப்பிலை, பீட்ரூட்டும் கேரட், ஆலோவேரா இது எல்லாம் ஆட் பண்ணதுனால நல்ல ஒரு கலர் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அப்போ தான் வடியும். இவ்வளோ திப்பி திப்பியாக இருக்கும்போது நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா அப்படியே ஹேரெல்லாம் பிடிச்சிக்கும். நம்ம வாஷ் பண்ணும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வடிகட்டிட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்லா ஸ்மூத்தாக நமக்கு இருக்கும். அவரிப்படி யூஸ் பண்ணாத ஒரு ஹேர் டையாக சொல்லுங்கக்கா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. அவரிப்பொடி யூஸ் பண்ணாமல் இதை நான் ப்ரிப்பேர் பண்ணி என்னுடைய ஹேர்லாம் அப்ளை பண்ண நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். முதல் தடவை நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுதே நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. இவ்வளோ சக்கை இருக்குது, நமக்கு வேண்டாம். பாருங்க கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆலோவேரா சேர்த்ததுனால நமக்கு வந்து கலர் நல்லா டார்க் ஆக்கி கொடுக்கும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். இந்த அயன் கண்டென்ட்லாம் நமக்கு நல்லா இறங்கி நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க ஜூஸை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நல்ல ஒரு டார்க் கலர்ல இருக்கு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து கொதிச்சு கொஞ்சம் சுண்டி வரட்டும். இன்னும் வந்து நமக்கு நல்லா கலர் வரணும் இல்லையா, அதனால நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சன்ரைஸில் 2 ரூபாய் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் 2 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் தாராளமாக. அதனால ஒன்றும் இல்லை, நல்லா உங்களுக்கு கலர் தான் கொடுக்கும். கருவேப்பிலை, பீட்ரூட், அப்புறமேட்டு ஆலோவேரா ஒரு பீஸு, அப்புறமேட்டு கேரட், இது நாளையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணும்பொழுது சூப்பராக உங்களுக்கு கலர் தருங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு கலர் நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஒரு தடவை இந்த நாளையும் நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்க, ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம காஃபி பவுடரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்து நம்ம இதில் வந்து ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம்.
நல்லா கொதிச்சு திக்காக வரும்பொழுது இதை ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நமக்கு மருதாணி அதில் ஆட் பண்ணால் தான் கலர் வந்து நிற்கும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக வந்திருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா திக்காக வந்துருச்சு. இன்னும் கூட திக்காயிரும். ஏன்னா நம்ம இதை உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல. ஓவர் நைட் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணலாம். ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு நல்ல மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் இருக்கட்டும். அப்புறமேட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதில் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம காலையில் எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஓவர் நைட் வச்சாச்சு. இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், நம்ம மூடி வச்சப்ப நல்லா ஒரு பீட்ரூட் கலரில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு டார்க்காக பிளாக் கலரில் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. நல்லா கருக்கருன்னு இருக்குது. இதை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிருங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம முடிக்கு ரொம்பவுமே நல்லது. ஹேர் க்ரோத்துக்கு, ஹேர் ஃபால்க்கு எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் அந்த மாதிரி, அதனால் உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு மை மாதிரி இருக்குது. நல்ல கருப்பாக இருக்குது. பீட்ரூட் வந்து முழுசாக சேர்க்காம அரை பீட்ரூட் மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த ஒரு நல்ல கலர் நமக்கு கிடைக்கும். இல்லைனா பீட்ரூட் கலர் கூட அதிகமாக இருக்கும் பீட்ரூட் கலர். அதனால் இந்த மாதிரி அரை பீட்ரூட் மட்டும் நீங்கள் சேர்த்து ரெடி பண்ணிக்கோங்க. உங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணால் நிற்கும். ரொம்ப தண்ணியாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நிற்காது.
இப்போ நான் இந்த ஹேர் டையை என்னோடய ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ நேரம் ஹேரில் வச்சுருக்கிறது, எப்படி நம்ம வாஷ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஹேர் டையை நான் ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா கையெல்லாம் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும், அப்புறம் போகவே போகாது. அதனால் க்ளவுஸ் யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் டை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு எவ்வளோ நரை முடி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். பாருங்கள், நிறையவே நரை முடிகள் உள்ளே இருக்குது. வெளியில் பார்த்தா தெரியாது, ஆனால் உள்ளே நிறைய நரை முடிகள் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க, அக்கா நீங்கள் அப்ளை பண்ணி காட்டுங்க, அப்ளை பண்ணி காட்டுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதனால தான் நான் இந்த ஹேர் டையை உங்களுக்கு என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணி காட்டுறேன். நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு 3 ஹார்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பூலாம் எதுவுமே யூஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 3-4 தடவை இந்த ஹேர் டையை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். அது வரைக்கும் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு ஒட்டியிருக்க கலரெல்லாம் அப்படியே போயிடும். அப்புறமேட்டு உங்களுக்கு ஒயிட்டாக தான் தெரியும். அப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, அக்கா எனக்கு ஹேரில் ஒட்டவே இல்லை, ரிசல்ட்டே கிடைக்கல, ஃபேக் அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக இதை வந்து நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.